வணக்கம், welcome to Life Natural G TV. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜோதிடம், மருத்துவம், பரிகார ஸ்தலங்கள் அப்படிங்கிற விஷயத்தில் தொடர்ச்சியாக மாறி மாறி காணொலிகளாக பார்த்துட்டே வந்திருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு விஷயம் ஜோதிட குறிப்பு. இந்த ஜோதிட குறிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஆங்கிளை மைண்டில் வச்சு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்களே வந்து உங்களோட ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்களே வந்து சில பலன்கள் பார்த்துக்கலாம். யாரையும் நம்பி இருக்க தேவையில்லை, டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ப்ளஸ் வந்து அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கே சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்கள் ஜாதக புக்கை பற்றி தெரிய வரும், உங்கள் ஜாதகத்தோட நிலைப்பாடுகள் பற்றி தெரிய வரும். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஒரு நண்பர் வந்திருந்தார். அவர் வந்து என்கிட்ட பகிர்ந்த ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா வந்து அவர் வந்து அவங்க அப்பாவோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஆனால் பெரிய முன்னேற்றங்கள் இல்லை. ரெண்டு பேரும் பேசி நீ தனியாக பண்ணு, நான் தனியாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தனியாக பண்ண ஆரம்பிக்கிறாரு, இவர் தனியாக பண்ண ஆரம்பிக்கிறார். பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்க வேகத்தை வந்து இவர் நல்லா டெவலப் பண்ண அவங்க அப்பாவோட வந்து 2 மடங்கு மேலே போயிடுறாரு. அப்போ யதார்த்தமாக நாங்கள் பேசிகிட்டு இருக்கும் பொழுது இது எப்படி இது ஜாதகத்திலே தெரியுமா, இது தெரிஞ்சிருந்தால் நான் ஃபஸ்ட்டே கூட தனியாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பேன். எங்கள் அப்பாவோட இல்லாமல் அவர் தனியாக பிஸ்னஸ் பண்ணுவார், நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் இது எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் இப்போ தான் தெரியுது. ஆனால் ஜோஷியை நான் பார்த்ததில்லை. இது எதை மாதிரியான விஷயங்கள் ஜோதிடத்தில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டார். நிச்சயமாக பார்க்க முடியுங்க. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகர் வந்து அவங்க தந்தையோடு சேர்ந்து தொழில் பண்ணாமல் தனியாக பண்ணணுங்க. அது என்ன அமைப்பு? தந்தையோடு சேர்ந்து தொழில் பண்ணால் இவரோட முன்னேற்றங்கள் இருக்காது. அப்போ அது என்ன அமைப்பு அப்படின்னா, ஒருத்தரோட ஜாதகத்தில் 5வது பாவகம். இப்போ ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு விஷயங்களை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஒன்று என்னென்னா, கிரகத்துக்குன்னு சொல்லிட்டு தனித்தனி கேரக்டர்ஸ் இருக்குங்க. இந்த 12 கட்டத்துக்குன்னு சொல்லிட்டு தனித்தனி கேரக்டர்ஸ் இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஒன்றா இணைச்சிங்கன்னா அழகாக நீங்களே வந்து சில குறிப்புகளை வந்து உங்கள் லைஃப் பற்றி க்ளீனாக கிறிஸ்டல் கிளியராக தெரிஞ்சுக்கலாம். அதுபடி பார்த்தீங்கன்னா உங்கள் அந்த ராசி கட்டத்தை எடுத்து வச்சிங்க, அதில் லான்னு போட்டிருக்கும், லக்னம்னு பேர், அதான் 1வது கட்டம். அதிலிருந்து 5வது கட்டத்தில் செவ்வாய் இருக்கான்னு பாருங்கள். இப்படி இருந்தால் நீங்கள் தந்தையோடு சேர்ந்து தொழில் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். ஒரு 20 வயசு 24 வயசு ரேஞ்சில் தந்தையை விட்டு வெளியே வந்து சொந்த காலில் நிற்க ஆரம்பிக்கணும். தந்தையோடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடையாது. சரி, இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த 5வது கட்டத்திலேருந்து என்னன்னீங்கன்னா, அதாவது லக்னம்னு போட்டிருக்கோம், அதுலேருந்து என்ன 5வது கட்டம். இந்த 5வது கட்டத்துலேருந்து என்னன்னீங்கன்னா அதுலேருந்து 5, 7, 9வது கட்டத்தில் வந்து செவ்வாய் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா நீங்கள் தந்தையோடு சேர்ந்து தொழில் பண்ணுறதோ ஒரு நல்ல வந்து உழைக்க ஆரம்பிக்க முடியுங்கிற ஏஜ் வந்தோடனே தந்தையோடு சேர்ந்து இருக்கிறதோ கூடாது. நீங்கள் தனியாக பிரிஞ்சு போய் தான் ஒர்க் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு முன்னேற்றம். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த அஞ்சாம் வீடே விருச்சகமாகவோ மேஷமாவோ இருந்தால் நீங்கள் தந்தையோடு சேர்ந்து தொழில் செய்யக்கூடாது. நல்ல சம்பாதிக்கக்கூடிய வயசு வந்தோடனே தந்தையை விட்டு பிரிஞ்சு போய் சொந்த காலில் நின்னா மட்டும்தான் நீங்கள் மேலே வர முடியும். ஸோ இந்த 3 பாயிண்ட் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அஞ்சாவது கட்டத்தில் செவ்வாய் இருக்கக்கூடாது. அஞ்சாவது கட்டத்துலேருந்து என்னன்னீங்க அப்படின்னா 5, 7, 9 செவ்வாய் இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் வந்து அஞ்சாம் வீடு விருச்சகமாகவோ மேஷமாகவோ இருக்கக்கூடாது. இப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தந்தையோட சேர்ந்து இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு முன்னேற்றம் இல்லை. அப்போ என்ன அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு ஏஜ், ஒரு 21 வயசு, 22, 23, 24 வயசில் வந்து தந்தையை விட்டு பிரிஞ்சு போய் சொந்தமாக தந்தையோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தாமல், தந்தையோட சொத்தை பயன்படுத்தாமல், தந்தையோட பணத்தை பயன்படுத்தாமல் நீங்களே சொந்தமாக சில விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது மிக வேகமான முன்னேற்றங்கள் வரும். இதை தவிர்த்து உங்கள் தந்தை இந்த அமைப்பு உள்ளவங்க வந்து தந்தையோட 40 வயசு 45 வயசுல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னேற்றம் வராது. ஸோ அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த அமைப்பு இருந்தால் சம்பாதிக்கிற வயசில் தனியாக பிரிஞ்சு போய் சொந்த காலில் நின்னுங்க, வேகமாக நீங்கள் முன்னேறலாம். என்னோட இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.